Don't you think handling your money is getting more and more complicated with more financial products available to you? As different markets call for different approaches, we are left with limited options to choose from in order to meet your financial goals. Join me in this workshop where we will guide you in helping you understand what are the financial products available to you and what suits you best for you to meet your financial goals.
இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாபிக். கிரிக்கெட் மேட்சஸ்லாம் ஓடிக்கிட்டே இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் எது முக்கியம்? கப்பு தான் முக்கியம். அதான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். முத முதல்ல ஐபிஎல் வந்தப்போ உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், டெய்லி பார்ட்டி நடக்கும் எல்லா ஊர்லேயும். இந்த பிளேயர்ஸ் எல்லாம் அங்கே போய் நைட்டெல்லாம் பார்ட்டி பண்ணுவாங்க. அந்த ஊரில் இருக்கிற பெரிய ஆளுங்க, யங்ஸ்டர்ஸு, பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாம் போய் பயங்கரமாக பார்ட்டி பண்ணுவாங்க. இப்போ அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்னாக்கா அந்த விளையாட்டே இன்றைக்கி வந்து என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு இருந்தால் கூட ஒரு சீரியஸ் Business ஆகிடுச்சு. ஸ்டாக் மார்க்கெட்டில் கூட 2020 எல்லோரும் ரொம்ப ஜாலியாக டெய்லி பணம் பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக இருந்த ஒரு காலகட்டம் இருந்தது. அங்கேருந்து இந்த 2-3 வருஷத்தில் மார்க்கெட்டினுடைய கலரே மாறி இன்னைக்கு இந்த மார்க்கெட்டில் நிறைய பேர் ட்ரேடிங் பண்ணாலும் நம்ம நாட்டினுடைய வரலாற்றில் இவ்வளோ பேர் வந்து ஸ்பெக்குலேஷன் வணிகம் பண்ணதே கிடையாதுங்க. இதுதான் ஹிஸ்ட்ரியிலே ஹையஸ்ட் நம்பர். இவ்வளோ பேர் வணிகம் பண்ணுறதுனால தான் இத்தனை பேர் இந்த வீடியோஸை பார்க்குறீங்க. சேனல்ஸ்க்கெல்லாம் லட்சக்கணக்கான ஃபாலோவர்ஸ். இன்ஃபேக்ட் ட்ரேடிங்கை பற்றி பேசுகிற சேனலுக்கு மில்லியனில் கூட இருக்கும் ஃபாலோவர். இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பேசினா ரொம்ப குறைவாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரேடிங்கினுடைய தாக்கம் இன்றைக்கி நம்ம சொசைட்டியில் இருக்குது. ஸோ ட்ரேடிங்கை வந்து நிறைய பேர் எப்படி கிரிக்கெட்டில் ஐபிஎல் என்டர்டெயின்மெண்ட்டாக பார்க்குறாங்களோ அந்த மாதிரி இதை ஒரு விளையாட்டாக நினைக்கிறாங்க. ஆனால் இது விளையாட்டு இல்லை. ஏன்னா ரிசல்ட் முக்கியம். இதில் ஐபிஎல்ல வந்து தோத்தாலும் அந்த டீமுக்கு ஒரு வருவாய் உண்டு, அவங்களுக்கு ஒரு எக்கனாமிக்ஸ் உண்டு, அடுத்த வருஷம் மறுபடியும் வந்து விளையாடலாம். ஓகே, ஸோ அந்த Business வந்து லோ ரிஸ்க் Business. அங்கேயே அவங்க சீரியஸாக பண்ணுறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாஸஸ் இருக்குது. லாஸ் பண்ணால் திருப்பி அடுத்த வருஷம் வந்து விளையாட முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் விளையாட்டாக எடுக்கிற ஒரு விஷயம் இது இல்லை. ஆனாலும் நிறைய பேர் இதை அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணிட்டாங்க. அதான் பிரச்சனை. அதை என்ஜாய் பண்ணுறதுங்கிறது வந்து எல்லாருக்கும் இது வந்து ஒரு ஜாலியான விஷயம், ரொம்ப கூலான விஷயம் அப்படின்னு தோணி போச்சு. இதனால தான் இந்த சப்ஜெக்டை நிறைய பேர் பேசுறது கூட இல்லை, ஒரு விளையாட்டாக, ஒரு வேடிக்கையாக, நக்கலாக அப்ரோச் பண்ணுறாங்க. பட் அந்த அப்ரோச்சே வந்து வருங்காலத்தில் எல்லாருக்குமே ஒரு வலியும் ரிக்ரெட்டை கொடுக்கலான்றது என்னோடய feeling. Because this is not a sport. இது ஒரு விளையாட்டு இல்லை.
இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் ரிசல்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சப்போஸ் நீங்கள் வந்து ஜெயிச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுப்போம். நிறைய பேர் ஒரே ஸ்டாக் வாங்கி கூட ஜெயிச்சிருக்காங்க. ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டார், நான் இந்த ஸ்டாக் வாங்கியிருக்கேன், இது இவ்வளவு ஏறி இருக்குது சார், எனக்கு வந்து இவ்வளவு பணம் நான் சம்பாதிச்சிட்டேன், லட்சத்தில் போட்டு எனக்கு கோடி வந்துருச்சு ஒரு ஸ்டாக்கில் அப்படின்னு ஒரு நல்ல ஸ்டாக்கை பற்றி சொன்னார். கம்பெனி நல்ல கம்பெனி, ஆனால் அந்த நிறுவனத்துடைய மதிப்பு சரியான மதிப்பு இல்லை இன்றைக்கி. இன்ஃபேக்ட் அந்த கம்பெனியை பற்றி நான் தொடர்ந்து பார்க்கும்போதெல்லாம் எனக்கு என்ன டேட்டா வருதுன்னாக்கா, அந்த ப்ரமோட்டர் வந்து அந்த கம்பெனி மாதிரியே இன்னும் 2-3 கம்பெனியை உருவாக்கி ஷேர் மார்க்கெட்டில் பணம் பண்ணுறதை தன்னுடைய ஒரு ஸ்கில் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டார். அவருக்கு Business ரன் பண்ணுறதோட மார்க்கெட்டில் பணம் பண்ணுறது இன்றைக்கி ஒரு விளையாட்டாயிடுச்சு. பாருங்கள், ப்ரமோட்டரும் அதே ஆட்டத்தில் இறங்கிட்டார். எப்படி நம்மெல்லாம் ட்ரேடிங் பண்ணுறோமோ கோடிக்கணக்கான பேர் மில்லியன்ஸ் பண்ணுற மாதிரி ப்ரமோட்டருக்கும் இன்றைக்கி என்னால் ஈஸியாக ஒரு கம்பெனியை உருவாக்கி அதுக்கு மார்க்கெட் கேப் உருவாக்கிட முடியும்னு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ். இதெல்லாம் நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நிறைய குரூப்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. முதல்ல ஒரு கம்பெனி நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் வர எல்லா கம்பெனியும் ஏதோ ஒரு ஸ்டேஜில் படுத்துரும். இவர் அந்த முதல் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணி எக்கச்சக்க பணம் சம்பாதிச்சிருக்கார். எப்படி பணத்தை எடுக்கலாம் சார், இப்போ எடுத்துடலாமா, ஆல்ரெடி எனக்கு இது வந்து போர்ட்ஃபோலியோவில் 40% ஆயிடுச்சு அப்படிங்கிறார். இது வரைக்கும் அவருடைய இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு ஜாலியாக போயிருக்கு, ஒரு விளையாட்டாக போயிருக்கு. ஆனால் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் ஒரு ஸ்டாக் 1 கோடிக்கு மேலே வருதுன்ற போது அது விளையாட்டு இல்லை. அந்த இடத்துல நீங்கள் அந்த 1 கோடியை காப்பாற்றலைன்னா உங்களுக்கு அந்த பணமே இருக்காது. ஒரு ஒரு மார்க்கெட் சைக்கிளையும் நான் பார்த்துருக்கேன். சில பேர் ரொம்ப தைரியசாலிகள், இந்த விளையாட்டை இன்னும் ஸ்ட்ராங்காக விளையாடக்கூடியவங்க, பவர்ஃபுல்லாக விளையாடக்கூடியவங்க நிறைய பணம் சம்பாதிச்சிருவாங்க. ஆனால் அந்த மாதிரி நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு அந்த பணத்தை காப்பாற்றினவங்க ரொம்ப குறைவான ஆட்கள். ஒரு கம்பெனியில் 3 கோடி போட்டுட்டு 100 கோடி எடுத்த ஆட்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி அந்த கம்பெனி நல்லா இல்லை, அந்த கம்பெனி பேரை சொன்னால் நீங்கள் இதுலையா பண்ணார் அப்படின்னு கேட்பீங்க. விஷயம் என்னன்னா, அந்த 100 கோடி அவர் காப்பாற்றினார். அதே சந்தர்ப்பத்தில் 40 லட்சம் போட்டு 10 கோடி போய் அங்கேருந்து திருப்பி 38-40 கோடிக்கு போயிட்டு அந்த 40 கோடியை காப்பாற்றாமல் திருப்பி 40 லட்சத்துக்கு வந்த ஆட்களும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆளுக்கு தெரிஞ்சு போச்சு இது சஸ்டைனபிள் இல்லைன்னு. செகண்ட் ஆள் என்னால் பண்ண முடியும்னு ஒரு தன்னை பற்றின விஷயமா ஆக்கிக்கிட்டார் அதை. It was not about him, it was about safeguarding the capital. Instead, he made it about his capability, about his genius. Work ஆகல.
இன்றைக்கி மார்க்கெட் இது மாதிரி நிறைய பேரை உருவாக்கியிருக்கு. I am ஜீனியஸ்னு தங்களுக்கே சொல்லக்கூடியவர்கள். மார்க்கெட் என்ன பண்ணும்? இந்த மாதிரி ஆட்களை கொண்டு போய் கப்பு கிட்ட உட்கார வச்சுட்டு கப்பை இன்னொருத்தனுக்கு கொடுத்துரும். திடீர்னு அங்கே பார்த்தா அந்த இடத்துல கப்பு இருக்காது. இவர் கப்புக்கிட்டே உட்காந்துட்டு இந்த பக்கம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருப்பார், அந்த பக்கம் கப்பு இருக்காது, இன்னொருத்தர் எடுத்துகிட்டு போயிடுவான், மார்க்கெட்டே எடுத்துகிட்டு போயிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் நம்ம இருக்கோம். So if when you see you made too much money in something, you have to take that money and walk. இதை நான் கெமிக்கல் ஸ்டாக்ஸில் ஏபிஐயில் நிறைய பேருக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நிறைய வகையில் சொல்லிகிட்டு இருந்தேன், தமிழில் இல்லை இங்கிலீஷில். எப்போனா 2021 ரெண்டாவது கோவிட் வேவ் முடியும் போது இதை நான் வெளிப்படையாக சொன்னதுக்கு எனக்கு கிடைச்சது வசை தான், திட்டு தான். ஏன்னா success makes people behave like that. இப்போ 490 நான் ஐடிசியை பற்றி நான் வார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், அப்போவும் அதே தான் நடந்தது. பட் இது புதுசு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் நான் தொடர்ந்து பார்க்குறது என்னென்னா, அந்த நேரத்தில் நம்ம சொல்லும்போது நம்மக்கிட்ட சண்டை போடுறவங்க அடி வாங்கி அதுக்கப்புறம் ரொம்ப கீழே போனதுக்கப்புறம் பெசாத இருப்பாங்க. அப்போ கூட வந்து நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு எக்ஸ்டர்னலைஸ் பண்ண மாட்டாங்க. அதாவது நான் சொன்னதை நான் திருப்ப பெற்றுக்கொள்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க. ரொம்ப குறைவானவங்க தான் அதை சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த தப்பை அவங்க பண்ணாமல் இருந்தால் it been a better thing. உடனே அப்புறம் வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்கிறதுல ஒன்றும் யூஸே கிடையாது. 99% of investors who make money very fast lose it. Only 1% retain. நான் சொன்னேன்ல 100 கோடியை காப்பாற்றினானு, அது 1% ஆள். 99% ரெண்டாவது தொகை தான். இன்றைக்கி நிறைய பேர் நிறைய பணம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எல்லாருமே இன்றைக்கி என்ன நினைக்கிறாங்கன்னா, தங்களால் வேகமாக பணம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. But I'm going to give you some bad news just now. அந்த பேட் நியூஸ் என்னென்னா, நீங்கள் ஆரம்பித்த காலத்துலேருந்து இன்றைக்கி உங்கள் நாலேஜ் நிறையவே வளர்ந்துருக்கும். நீங்கள் நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி உங்களுக்கு நிறைய செக்டர்ஸ்க்கு எக்ஸ்போஷர் இருக்கும். நிறைய கம்பெனிஸை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய கம்பெனிஸை வாங்கி விற்று பணம் பண்ணியிருப்பீங்க. மார்க்கெட் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு ஃபெமிலியர் பிளேஸாக உங்களுக்கு தோணலாம். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, உங்கள் நாலேஜ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, உங்கள் கெப்பபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகிட்டு கூட இங்கேருந்து உங்களால் இந்த 3 வருஷத்தில் பண்ண பணத்தை அடுத்த 2 வருஷத்தில் பண்ண முடியாது. ஏன்னா அடுத்த 2 வருஷம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இன்னும் டிமாண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் இங்கேருந்து இது வரைக்கும் ஏறி வந்திருக்கீங்க, ஆனால் இந்த இடத்துலேருந்து இப்படி போக போகுது கிளைம்பு. ஸோ இந்த கிளைம்புக்கு நீங்கள் வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இதுதான் மார்க்கெட். நீங்கள் வளர்ந்து வந்த உடனே நீங்கள் வளர்ந்து வந்ததுக்கு எந்த மரியாதையும் கொடுக்காது. இங்கேருந்து வளர வேண்டிய இடத்துக்கு நீங்கள் செய்ய வேண்டியது நீங்கள் மறுபடியும் உழைச்சே ஆகணும். You can't live on your past glories. அதனால தான் மார்க்கெட்டில் நிறைய பேர் சர்வை பண்ணுறதில்ல.
நான் ஒரு தகவலை பார்த்தேன். 1994லேருந்து 2003 வரைக்குமோ என்னவோ 9 வருஷத்துக்கு ஜோயல் கிரீன் பிளாட்டுங்கிறவர் பெரிய புக்கெல்லாம் எழுதியிருக்காரு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக பணம் பண்ணவர். அவர் வந்து ஒரு 40% ரிட்டர்ன் பண்ணார் அப்படின்னு அந்த தகவல் இருக்குது. ட்விட்டரில் பார்த்தேன், அவர் நல்ல ஹேண்டில் போட்டிருந்தார் அந்த ஸ்டோரி. நான் நினச்சி பார்த்தேன், நம்ம மார்க்கெட்டில் 30 வருஷம் 40% பண்ணவங்க எனக்கே நிறைய பேர் தெரியும். ஓகே, அந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ணவங்க. அமெரிக்காவில் 9% பண்ணவனே அதுக்கப்புறம் என்ன பண்ணான்றதை சொல்லிக்க முடியல, புரிஞ்சுக்கங்க. He can't tell what happened after that. So ஒரு ஷார்ட் பீரியடுக்கு நான் 40% பண்ணேன்னா அதுக்கப்புறம் பண்ணலன்னு அர்த்தம். இந்தியாவில் இன்னைக்கு 30 வருஷம் ஹை ரிட்டர்ன் பண்ணவங்க கூட அடுத்த 10 இயர்ஸ்க்கு லோ ரிட்டர்னுக்கு அடாப்ட் ஆகணும். அடுத்த 30 இயர்ஸ்க்கு ரிட்டர்ன் வந்து குறைய போகுது. அந்த அடாப்டேஷன் தான் வந்து ஒரு சீசன்ட் இன்வெஸ்டருக்கே. ஸோ இப்போ உங்களில் நிறைய பேர் 3 வருஷத்துக்கு 30-40% ரிட்டர்ன் பண்ணியிருந்தா, you have to understand that you also have to face that music. அந்த காலத்தை நீங்கள் கடந்து தான் போக வேண்டும். அந்த சவால்களை நீங்கள் எதிர்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பீரியடை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு டிஃபிகல்ட் ஃபேஸை நோக்கி நம்ம போகும்போது நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கணும்? இன்னும் காமாக இருக்கணும், ஹம்பிளாக இருக்கணும், அரகண்டாக இருக்கக்கூடாது, லேர்னிங் மோடில் இருக்கணும். இது மார்க்கெட்டில் 30-35 வருஷம் இருந்த எங்களை போன்றவர்களுக்கே பொருந்தும். அப்போ 3 வருஷம் இருந்தவங்களுக்கு என்ன பொருந்துன்றதை நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஆனாலும் இந்த 3 வருஷம் இருந்தவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கான்ஃபிடென்ஸ், அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண சக்ஸஸ், இதெல்லாம் வந்து அவங்களுடைய ஃபோக்கஸையும் ஆப்ஜெக்டிவிட்டியும் குறைக்கக்கூடிய வகையில் இருந்தாக்கா நீங்கள் அந்த கான்ஃபிடென்ஸையும் சக்ஸஸையும் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு தான் வேடிக்கை பார்க்கணும். அதுக்கு எவ்வளோ பேர் ரெடியாக இருக்காங்கன்னு தெரியல. நான் அனுபவ ரீதியாக சொல்கிறேன், 99% ஆஃப் பீப்புள் ரெடியாக இருக்க மாட்டாங்க. அதனால தான் அவங்க மார்க்கெட்டில் மறுபடியும் சக்ஸஸாக அனுபவிக்காமல் வேற ஒரு டைரெக்ஷனில் போயிடுறாங்க. உறுதியாக சொல்கிறேன், இந்த காலகட்டம் அந்த மாற்றத்தை நமக்குள்ளே ஏற்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். நான் சொல்கிறதெல்லாம் ஏதோ இந்த 3 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்குன்னு நினைக்காதீங்க. என்ன மாதிரி 33 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுக்கும் இது பொருந்தும். ஓகே, ஸோ அதிக அனுபவம் உள்ளவங்க அரகண்டாக இருக்கும்போது கூட எனக்கு என்ன தோணுதுன்னா, இவன் ப்ராபப்ளி ரொம்ப நல்லா பண்ணியிருக்க மாட்டான். He's probably here only to tell others and get their praise, கைத்தட்டல் பெறுவது. But investing is a serious business. The future is a serious phase. Those who want to stay in the market இன்னும் மெச்சூர் ஆகணும், இன்னும் டிசிப்ளின்ட் ஆகணும், இன்னும் ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்கணும். இது எல்லாமே பண்ணியும் உங்களுக்கு லாஸ்ட் 3 இயரில் வந்த சக்ஸஸ் நெக்ஸ்ட் 3 இயர்ஸில் வராது, அதையும் ஏற்றுக்கணும். இதே சக்ஸஸ் உங்களுக்கு மறுபடியும் வரணும்னா அதுக்கு உண்டான உழைப்பும் லக்கும் ஹார்ட் ஒர்க்கும் அந்த ஒரு பெர்சிஸ்டன்ஸும் ரொம்ப அதிகமாக இருக்கணும். அதெல்லாம் பண்ணியும் கூட வருமா வராதான்றது நமக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு பீரியடை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நாம் இன்னும் சுதாரிச்சுக்கணும், நாம் இன்னும் காமாக இருக்கணும், நாம் இன்னும் கிரவுண்டடாக இருக்கணும். இந்த வருகின்ற சம்வட் அந்த மாதிரி ஒரு பீரியடாக இருக்கும்னு நான் உணர்கிறேன். அந்த உணர்வை தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். So enjoy investing, make sure you safeguard your success and use that success positively to build more success. Thank you for watching this video.